முடிக்கும் போது ஒரு சில பரிசுத்தவான்களை பற்றி அவங்க ஓட்டத்தை முடிச்ச விதத்தை பார்த்தா அவ்வளவு அற்புதம், அவ்வளவு அற்புதம். அதை கேட்கும் போதே நமக்கு தோணும், ஆண்டவரே நான் கூட இந்த மாதிரி தான் நான் பூமியை விட்டு போகணும்னு. ஒரு பரிசுத்தவான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு, பிரசங்கம் பண்ற வரைக்கும் ஒண்ணுமே தெரியல, நல்லா பிரசங்கம் பண்றார். பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு கடைசி ஜெபத்தை முடிச்சுட்டு போய் உட்கார்றாரு. இன்னொருத்தர் வந்து ஆசீர்வாதம் கூறுறாரு. ஆசீர்வாதம் கூறி திரும்பி பார்க்குறாங்க, தலை கீழே தொங்கி இருக்கு. அப்படியே பிரசங்கம் பண்ணி முடிச்ச ஒரே ஒரு நிமிஷம் தான், என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரின்னு ஒருத்தர் சொல்றாரு. சொல்லிட்டு திரும்பி ஐயா சோத்திரையாங்கிறார், ஆள் இல்லை. எப்பேற்பட்ட மரணம் பாருங்க. இதுதான் நீதிமானுக்கு சம்பவிக்கிற மரணம். இன்னொரு பரிசுத்தவான் கேரளால ஒரு வாரம் தன்னுடைய ஊழியத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுறாரு. டெய்லி ஜெபம் பண்றார். ஜெபம் பண்ணி ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிச்சுட்டு மறுநாள் காலையில் குளிச்சுட்டு 6:30 மணிக்கு எப்பவும் ப்ரேயர் பண்ணிட்டு குளிப்பாராம். குளிச்சுட்டு நல்ல ஒயிட் ஷர்ட் ஒயிட் பேண்ட் போட்டு நேராக வந்து வாசல்ல இருக்கிற ஒரு ஊஞ்சல்ல இப்படி கையை வச்சு படுத்திருக்கிறார். மனைவி வந்து எப்பா காப்பி குடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள அவர் பிரவேசிச்சிருக்கிறாரு, அவர் இல்லை. எவ்வேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க. இந்த மரணத்தை எல்லாம் கேட்கும் போது நமக்கு என்ன தோணும் தெரியுமா? இப்படி நான் பூமியை விட்டு கடந்து போகணும், இந்த பரிசுத்தவான் மாதிரி இருக்கணும், நம்ம மரணம் கூட அநேகருக்கு சாட்சியாக இருக்கணும். அதுதான் நாம் பூமி மேலே விட்டு போறதுக்கான. ஆனா இன்னைக்கே பாருங்க, பூமியை விட்டு போக ஆசையே இல்லை. போறவனுக்கும் ஆசை இல்லை, சுத்தி இருக்கிறவனுக்கும் ஆசை இல்லை. பல நேரங்களில் நம்ம இந்த பூமியை விட்டு போறதுக்கு அப்படிதான் நினைக்கிறோம். ஆபிரகாம் சொல்றாரு, இல்லைங்க, இந்த பூமியில் இருக்கிறது அல்ல, எப்போ என் பரம தேசம் வரும். நான் பூமியை மொத்தம் சுதந்திரிச்சிட்டேன், இந்த தேசமே என் கைக்கு வந்துருச்சு. அதே நிலைமை தான் இன்னைக்கு நமக்கு. ஒரு பெரிய கூட்டம் எப்படியாவது பூமியை சுதந்திரிக்கணும்னு சபைக்குள்ள உட்காந்துருக்கு. ஒரு சின்ன கூட்டம் மட்டும்தான் இப்பூமி எனக்கு சொந்தம் அல்ல, இவ்வுலகம் எனக்கு சொந்தம் அல்ல, எங்களுடைய ஆசீர்வாதம் இனி வருகிறதா இருக்கிறது என்று ஓடுது. சத்தியம் தெரியுது, சத்தியம் தெரியுது, தெரியாமலாம் இல்லை. ஆனாலும் இந்த மாம்சத்தை ஜெயிக்க அவங்களால முடியல. இங்கே இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்றேன், எனக்கு சின்ன அனுபவம் தான், அதுலேருந்து சொல்றேன். நீங்கள் தேவனை மட்டும் நாடி தேடுங்கள், இந்த பூமியில உங்கள் தேவைகளை பரலோகம் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும். அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? எல்லாரும் பார்த்து பிரமிக்கிற மாதிரி ஒரு கார் வாங்கணும், எல்லாரும் பார்த்து பிரமிக்கிற மாதிரி வாழ்க்கை இருக்கணும். வேணாம். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா வாழ்ந்த நேபுகாத்நேச்சார், நான் கட்டிய மகா பாபிலோன் இன்னைக்கு இல்லை, தண்ணிக்குள்ள இருக்குது. கட்டப்பட்ட நினிவே இல்லை, இடிஞ்சு போச்சு. தீரு காணாம போச்சு. எப்பேற்பட்ட ராஜாக்கள் ராஜகுமாரத்திகள்லாம் காணாம போயிட்டாங்க. இதை உணர்ந்துதான் ஆபிரகாம் சொல்றாரு, அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நான் நாடுவேன்.
மரித்து போகிற நீதிமானே இப்படி இருப்பானானால் எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமான்களாகிய நீங்களும் நானும் எப்படி இருக்கணும் பாருங்க. எப்படி உலகத்தை வெறுக்கணும்னு பாருங்க. எப்படி பரலோகத்தை நேசிக்கணும்னு பாருங்க. தேசத்தை சுதந்திரிச்ச ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து கேட்கிறாரு, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. அடுத்து இந்த உலகத்துல கல்யாணம், பிள்ளை, பிள்ளைக்கு பிள்ளை, பேர பிள்ளை வரைக்கும் பார்க்கணும், அப்படி ஒரு ஆசை. ஆசைப்படுறது நான் திருப்பியும் சொல்றேன், ஆசைப்படுறதுங்கிறது நம்முடைய இஷ்டம், அதில் எந்த குற்றமும் இல்லை. ஆனால் என்னுடைய ஆசை அதையும் தாண்டி கர்த்தர் மேலே இருக்கணும். இப்போ பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனேன்னு இருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், பிள்ளையை கொடுத்துட்டார், வச்சுக்கோ ஆபிரகாம், நீ கேட்ட பிள்ளையை நான் உனக்கு கொடுத்துட்டேன். இப்போ கர்த்தர் கேட்கிறாரு, ஆபிரகாம் உனக்கு பிள்ளை முக்கியமா நான் முக்கியமா? இதான் கேள்வி. ஆண்டவர் தரமாட்டேன்னு சொல்லலை. ஆண்டவருடைய எண்ணம் என்ன தெரியுமா? நீ கேட்கறத ஆண்டவர் தருவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் உங்களுடைய எண்ணம் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் பேரில் அல்ல, கர்த்தர் பேரில் இருக்கணும். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் தரார், தரமாட்டேன்னு சொல்லலை. ஆனா அந்த ஆசீர்வாதத்தின் மேலே என்னுடைய எண்ணம் போகக்கூடாது, என்னுடைய எண்ணம் கர்த்தர் மேலேயே இருக்கணும் என்று விரும்புகிறார். வேதத்தில் எவ்வளோ வாசிக்கிறோம், ஆபிரகாமை வாசிக்கிறோம். ரெபேக்காளுக்கு 20 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்துச்சு. ஆபிரகாமுக்கு 99 வயசு வரைக்கும் பிள்ளை இல்லாமல் இருந்தது. அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. எலிசபெத்துக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. பைபிளில் எத்தனையோ சாட்சிகள் இருக்கு. இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு சபையில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் விசுவாசம் வளர மாட்டேங்குது. போய் பிள்ளை இல்லையா என்ன பண்ணணும்? உடனே அவங்க கேட்குறாங்க, அந்த மெத்தடு போகிறோம், இந்த மெத்தடு போகிறோம். அதுவும் இந்த சகோதரிமார்களை கொண்டு போய் வேதனைப்படுத்தி ஒரு நாளைக்கு 2 ஊசி 3 ஊசி போட்டு அவ்வளவு சரீரத்தை வேதனைப்படுத்தி அது சக்ஸஸ் ஆகாமல் ஒரு தடவைக்கு 2 தடவை லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அப்படியே போய் வேதனையோடு வராங்க. பாஸ்டர், நாங்கள் எவ்வளோ பண்ணியும் சரியாகலை. ஆண்டவர் சொல்கிறாரு, மெடிக்கலி அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், உங்களுக்கு நான் சொல்கிறேன், மெடிக்கலி அவங்க என்ன வேணாலும் உங்களுக்கு சொல்லட்டும், எதை பற்றி வேணாலும் சொல்லட்டும், உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும், உன் கர்ப்பத்தில் ஒரு பிள்ளையை கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். உனக்கு கர்ப்ப பையை கொடுத்த ஆண்டவர் எதுக்கு கொடுத்தாருன்னா, அதுக்கு பேரே கர்ப்ப பை தான். எதுக்கு கொடுத்தாருன்னா, அதில் ஒரு பிள்ளையை கொடுப்பதுக்கு தான் கர்த்தர் அந்த கர்ப்ப பையை கொடுத்துருக்கிறார். நீங்க கர்த்தர் சமூகத்தில் காத்துருங்க. ரெபேக்காளுக்கு பிள்ளை இல்லை, ஈசாக்கு என்ன பண்ணா?
வசனம் சொல்லுது, ஈசாக்கு வேண்டுதல் செய்தான். ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணானா? ரெபேக்கா ஜெபம் பண்ணல. யார் ஜெபம் பண்ணது? ஈசாக்கு ஜெபம் பண்ணான். கணவன்மாரை கொண்டு போய் 40 நாள் உபவாச ஜெபம் போட சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய வீட்டில் இதான் பிரச்சனை. ஆபிரகாமுக்கும் அதான் பிரச்சனை. 75 வயசுலேருந்து 99 வயசு வரைக்கும் கேட்குறாரு, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், எனக்கு தெரியும் ஆபிரகாம், உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். வசனம் தெளிவாக சொல்லுது, நமக்கு என்ன தேவை என்பதை நம்முடைய பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். முன்னாடியே தெரியும். I can give you, என்னால் உனக்கு கொடுக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய காலம் வரைக்கும் பொறுமையா இருங்க, வெயிட் பண்ணுங்க, ஆண்டவர் நிச்சயம் தருவார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, மெடிக்கலி கிடைக்கும். மெடிக்கலி கிடைச்சா அது மெடிக்கல் குழந்தை. கர்த்தர் மூலமா வந்தா அது மிராக்கிள் குழந்தை. மெடிக்கலி எல்லாராலையும் பிறக்கும், ஆனா மிராக்கலி கர்த்தரால மட்டும்தான் பிறக்கும். கர்த்தர் நினைச்சார்னா கர்ப்பம் அடைக்கப்பட்டு பிறக்காதுன்னு சொன்ன சாராளுக்கும் குழந்தை கொடுக்க வல்லமை உள்ளவர். பொறுமையா காத்துருங்க, கொஞ்சம் பொறுமையா காத்துருங்க. அது இந்த காலத்துல கர்த்தர் நேர்த்தியா செய்வார். 5 வருஷம் ஆனா என்ன இப்ப என்ன இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. கர்த்தர் எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் லேட்டா கொடுக்கிறாருன்னா பெஸ்டா கொடுக்க போறாருன்னு அர்த்தம். நீங்க பைபிள்ல லேட்டா கொடுத்த குழந்தை எல்லாத்தையும் நல்லா கவனிச்சு பாருங்க. அது ஈசாக்கா இருக்கும், சாமுவேலா இருக்கும், அது யோவான் ஸ்நானகனாக இருக்கும். கர்த்தர் கொடுக்கறது லேட்டா இருந்தாலும் அது பெஸ்டா இருக்கும். விசுவாசத்தோட காத்துருங்க. கணவனை போய் ஜெபம் பண்ண சொல்லுங்க. முதல்ல 2-3 கணவன் இருக்கிறான் பைபிள்ல குழந்தை இல்லாத. இந்த சாராளுக்கு குழந்தை இல்லை. ஆபிரகாம் பார்த்துருக்கீங்களா? சாராளுக்கு குழந்தை இல்லைன்னு என்ன பண்ணாரு? ஆகாரை தேடி போயிட்டாரு, ஆகார் வழியா. இப்ப யாக்கோபு ராகேலுக்கு குழந்தை இல்லை. இப்போ ராகேல் வந்து கேட்குறாங்க. இப்போ உடனே அவரு யாக்கோபு என்ன சொல்றார் தெரியுமா? நான் தேவனா? கர்த்தர் உன் கர்ப்பத்தை அடைச்சிருக்கிறார். திட்டுறான் போட்டு, நானா காரணம், கர்த்தர் காரணம்ட்டான். இப்படி ஒரு சில கணவன் இருப்பான். ஆபிரகாம் மாதிரி ஒரு சில கணவன் இருப்பான் ஆகாருக்கு பின்னாடி போறதுக்கு. இன்னொரு கணவன் இருக்கிறான் அன்னாள் மாதிரி. அவன் அன்னாளுடைய வீட்டுக்காரர். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? திட்ட மாட்டான், ஆகாரை தேடி போக மாட்டான், அன்பா தான் பேசுவான். பரவாயில்ல விடுமா, பார்த்துக்கலாம், 10 பிள்ளைக்கு நான் உனக்கு சமம் இல்லையா, குழந்தை இல்லைன்னா என்ன விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆறுதலாக இருப்பான். ஆனால் ஒரே ஒரு கணவன் தான் போய் வேண்டுதல் செய்வான். ஈசாக்கு மட்டும்தான் வசனம் சொல்லும், அவன் ரெபெக்காளுக்காக வேண்டுதல் செய்தான். அந்த வேண்டுதலை கேட்டு கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சார். அல்லேலூயா. போய் ஜெபம் பண்ணுங்க, குடும்பமா சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கணவனை ஜெபம் பண்ண சொல்லுங்க, ஃபாஸ்ட் பண்ணி ஜெபம் பண்ண சொல்லுங்க, உபவாசம் போட்டு ஜெபம் பண்ண சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆனால் அப்படி கொடுத்த குழந்தைய வச்சுட்டு தான் கர்த்தர் கேட்கிறாரு, நீ யாரை அதிகமா நேசிக்கிற?
எதை அதிகமாக நேசிக்கிற? இன்னைக்கு பிள்ளைய கர்த்தர் கொடுத்துட்டார். நான் பார்க்குறேன் இந்த கடைசி காலத்தில் பிள்ளை இல்லாதவனை விட பிள்ளை இருக்கிறவனுக்கு பிரச்சனை அதிகமாகிட்டே போகுது. பிள்ளை இல்லாதவனுக்கு கூட பரவாயில்லை, அவன் பாட்டுன்னு சர்ச்சுக்கு வரான் போகிறான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் பிள்ளை இல்லையான்னு கேட்குறாங்க, அப்புறம் யாரும் கேட்கறதில்ல, அவன் பாட்டுன்னு அப்படியே அவன் வாழ்க்கையை ஓடிடுது. இந்த பிள்ளைய வச்சிருக்காமல அவனுக்கு தான் இப்போ டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்கு. பிள்ளையை எப்படி வளர்க்குறதுன்னு தெரில, மோசமாக போயிட்டு இருக்குது. நிறைய பெற்றோர் பிள்ளைகளுக்காக கர்த்தரை விட்டு தூரம் போயிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகளை கண்டிக்க முடியல. யோசிக்கிறான், சபைக்கு வரும்போது ஒரு மாதிரி வருது பிள்ளை, வெளியே போகும்போது பிள்ளை வேற மாதிரி இருக்கு, வெளியே பார்க்கும்போது பிள்ளை வேற மாதிரி இருக்கு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயம், காலேஜ் அனுப்புறதுக்கு பயம், ஏன்னா அங்கே போனால் கெட்டு போயிருமோன்னு பயமா இருக்கு. அந்த அளவுக்கு பிள்ளை இல்லாதவனை விட பிள்ளை வச்சிருக்கிறவன் பிரச்சனை ஜாஸ்தி. நல்லா கவனிச்சு பாருங்க. ஏலியோடைய வீழ்ச்சியே அவன் பையனால தான். சாமுவேல் ஆண்டவர் ஏலிக்கு பதிலாக கொண்டாடுறாரு. காரணம் ஏலி பசங்க சரியில்லைன்னு. பார்த்தா சாமுவேல் பசங்களும் சரியில்லை. எனக்கு பைபிளில் ரொம்ப ஆச்சரியம், அநேக பரிசுத்தவான்கள் பசங்க தேவனை விட்டு தூரம் போயிட்டாங்க. ஏனோக்கோடைய பையன் மெத்தூசுலா பேழைக்குள்ள வரவே இல்லை. நோவாவுடைய பையன் காமு பிசாசுகிட்ட சபிக்கப்பட்டவனா மாறிட்டான். அதற்கு பிறகு ஏலி பசங்க, மோசேயோடைய பசங்க அவங்களும் தூரம் போயிட்டாங்க ஆண்டவர் விட்டு. ஏலியோடைய பசங்க, ஆரோன் பசங்க, எடுத்து பாருங்க பைபிள்ல அப்படியே வரிசையா கடைசியில தாவீது பையன் சாலமோன் வரைக்கும் தேவனை விட்டு தூரம் போயிட்டாங்க. இன்னைக்கும் இதுதான் நிலைமை. பிள்ளைகளை எப்படி வளர்க்கறது, பிள்ளைகளை எப்படி கர்த்தருக்குள்ள நிறுத்துறது, நிறைய பெற்றோருக்கு இப்போ அதான் மண்டையில வலி, என்ன பண்றதுன்னு தெரியல. சர்ச்சில் வந்தா வேற உபதேசம், வெளியே போனா வேற மாதிரி இருக்கு. பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுறோம். ஏன் கஷ்டப்படுறோம்? சபையில ஒரு உபதேசம், வெளியே ஒரு உபதேசம். இங்க சொல்றத அங்க செய்ய முடியல, அங்க பண்றதை இங்க பண்ண முடியல. உங்க பிள்ளைகளை வளர்க்கும் போது கர்த்தருக்குள்ள ஞானமா வளங்க. இன்னைக்கு நீங்க பண்ற சில காரியங்கள் உங்கள் பிள்ளைகளை கெட்டு போக பண்ணுகிறது. இன்னைக்கு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு வாங்கிடுறோம். வாங்கிட்டு வச்சுக்கிட்டு படுற அவஸ்தை அதை விட பெருசா இருக்கு. இப்ப பிள்ளைய வாங்கிட்டார் ஆபிரகாம். கர்த்தர் கேட்கிறார் 22ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் ஆபிரகாமை பார்த்து என்ன கேட்கிறார் தெரியுமா? இப்போ ஆபிரகாம், உனக்கு நான் முக்கியமா பிள்ளை முக்கியமா? முடிவெடு. நான் முக்கியமா பிள்ளை முக்கியமா?
பிள்ளைய கர்த்தர் கொடுக்கிறார், அவர் தான் கொடுத்தார். ஆனா ஒரு நாளும் கர்த்தர் தன்னை விட அதிகமா நேசிக்க யார் கையிலையும் விட்டு கொடுக்க மாட்டார். எதுவுமே நீ கர்த்தரை விட அதிகமா நேசிக்க கூடாது. இன்னைக்கு பிள்ளைகளை அதிகமாக, அதனால தான் ஆண்டவர் ஏலியை பார்த்து ஒரு வார்த்தை கேட்பார் 1 சாமுவேல்ல, என்னை பார்க்கிலும் நீ உன் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் தருவானேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 29வது வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கை எல்லாம் பிரதானமானவைகளை கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன். என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன். இன்னைக்கு அப்படிதான் பெற்றோர் இருக்கிறாங்க. ஆண்டவர் பிள்ளையை கொடுத்துட்டார், ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார். ஆனால் இப்போ உங்களுடைய ஆசீர்வாதம் யாரை நோக்கி இருக்கிறது? கர்த்தரை விட பிள்ளைகளை அதிகமாய் நேசிக்கிறீர்களா? யோசிச்சு பாருங்க. இப்போ எல்லாவற்றையும் இழந்த ஆபிரகாம், எல்லாத்தையும் பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் இப்ப சொல்றாரு, இல்ல இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் இல்ல. பிள்ளையை அதிகமா நேசிக்கிற ஆபிரகாம், இல்ல எனக்காக பலி கொடுப்பியா? கொடுப்பேன். எங்க காலையில கூட்டிட்டு வா, வந்துட்டேன். எங்க மலை மேல கூட்டிட்டு போ, போயிட்டேன். எங்க வெட்டு பார்ப்போம், இதோ கத்திய ஓங்கிட்டேன். கர்த்தர் சொல்றாரு, வெட்டாத. ஏன்? நீ என்னைக்கு உங்க அப்பா அம்மா விட்டுட்டு வந்தியோ, தகப்பன் வீட்டை விட்டு வந்தியோ, அதே விசுவாசம் அதே அன்பு இன்னைக்கும் என் மேல இருக்குதான்னு சோதிச்சு பார்த்தேன். இனி உன் பிள்ளை விஷயத்திலும் என்னை அதிகமாய் நீ நேசிக்கிறாய். மரித்து போன நீதிமானாகிய ஆபிரகாம் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தால் எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமானாகிய நீயும் நானும் என்னப்பட்ட காரியத்தை செய்யணும். அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடி. இப்ப நம்ம எப்பேற்பட்டவங்களா இருக்கணும்? பிள்ளைகளை நேசிங்க, வேணான்னு சொல்லல. கர்த்தரை விட அதிகமா நேசிக்காதீங்க. பிள்ளைகளுக்கு சலுகைகள் கொடுங்க, ஆனா கர்த்தரை விட அதிகமா தூரம் போற மாதிரி பண்ணிடாதீங்க. இன்னைக்கு அதான் நடக்குது. பெற்றோர் பண்றது அங்கதான் இருக்கு. நம்மள ஆண்டவர் பிள்ளைய பலி கேட்கல, ஆனா கர்த்தரா பிள்ளையா? இன்னைக்கு நிறைய பேர் பிள்ளைகளுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ், பிள்ளைகளுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். பிள்ளைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு கூட்டிட்டு வர்றது கிடையாது. ஏன்? பிள்ளைகளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ், எக்ஸாம். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நீங்க எதை ரொம்ப மேன்மை நினைக்கிறீங்களோ, தேவனை விட எதை பெருசா நினைக்கிறீங்களோ, அது ஒண்ணுமே இல்லைங்கிறத கர்த்தர் உன் கண்களுக்கு முன்பாக காட்டி இருக்கிறார். உன் பணம், உன் ஆஸ்தி, உன் சம்பாத்தியம், அப்படியே 100 சவரன், அப்படியே ஆஸ்தி, அங்க வீடு இங்க வீடு, பெரிய காரு, எவனையும் மதிக்கிறது இல்லை. கொரோனால ஒரு சிலிண்டர் கிடைக்கல ஆக்சிஜன்.
எல்லாம் ரோட்ல படுத்து கிடந்தான். கார்ல ஃபோன் பண்றாங்க, சென்னையில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வார்டில் பெட்டு கிடைக்குமா? தமிழ்நாடு முழுக்க ஹாஸ்பிட்டல் ஃபுல்லு, ஒரு பெட் இல்லை. ஐசியூல ஒரு பெட் இல்லை. கடைசியில் கேட்டாங்க, கீழே படுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, ஒரு இடம் கிடைக்குமா? அப்புறம் பார்த்தா டிவியில் காரை திறந்து போட்டு டோரை திறந்து போட்டு சீட்டை சாய்ச்சிட்டு படுத்துருக்கான், டியூப் வச்சிருக்கான். உன் பணம் என்னாச்சு? உன் ஆஸ்தி என்னாச்சு? உன் படிப்பு என்னாச்சு? ஏதாவது காப்பாத்துச்சா? கடைசியில் ஆக்சிஜன் தான் காப்பாத்துச்சு. அந்த ஆக்சிஜன் கூட கர்த்தர் கொடுக்கறது. இந்த ஆக்சிஜன் கர்த்தரால வந்தது. ஜீவ சுவாசத்தை அவர் ஊதினார். அதான் கர்த்தர் கொஞ்சம் கை வச்சார்னா மூச்சு திணறும், பார்த்துக்கணும். எதை ரொம்ப மேன்மை அல்ல, எல்லாத்தை விட ஆபிரகாம் மாதிரி சொல்லணும், அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நாடினார். நம்முடைய எண்ணம் முழுக்க முழுக்க எது மேல இருக்கணும் தெரியுமா? அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசம். பையனையும் கேட்ட தேசம் கிடைச்சிச்சு, பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்லி பிள்ளையும் கிடைச்சிருச்சு. இப்ப கர்த்தர் கேட்டாரு, தேசம் போச்சு, உனக்கு தேசத்தை வெறுத்துட்ட ஆபிரகாம், சந்தோஷம், தேசத்தின் மேல உனக்கு வெறுப்பு வந்துருச்சு. இப்ப பையன் மேல ரொம்ப பாசமா இருக்கிறியே, பையனையும் வெறுக்க முடியுமா? அவன் சொல்றான், அதையும் வெறுக்கிறேன். என்ன ஆண்டவரே, எனக்கு எல்லாமே நீங்க தான் ஆண்டவரே, எனக்கு எல்லாமே நீங்க தான். பாடுவோம் நம்ம எல்லாம், எல்லாமே நீங்க தானப்பான்னு. வாயில சொல்லக்கூடாது, இருதயத்தில் சொல்லணும். எதுவானாலும் ஆண்டவரே நீர்தான் எனக்கு முதல், மிச்சம் எல்லாமே உமக்கு பின்னாடி. ஆபிரகாம் அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நாடினார். இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு மடிந்து போகிற நீதிமான் இப்பேற்பட்ட குவாலிட்டியோட கூட இருப்பானானால், வசனம் சொல்லுது, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். எபிரேயர் 11:39. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போன ஒரு நீதிமான் இப்பேற்பட்ட குவாலிட்டியோட கூட இருப்பானானால், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடைய போகிற நீதிமான்கள் நீங்களும் நானும், எடுத்துக்கொள்ளப்படுதலே பங்கடைய போகிற நீதிமான்கள் நீங்களும் நானும் எப்பேற்பட்ட குவாலிட்டியோட கூட இருக்கணும். இன்னைக்கு நாம அதை சுதந்திரிக்கிற இடத்துல இருக்கிறோமா? எடுத்துக்கொள்ளப்படுகிற இடத்துல இருக்கிறோமா? ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக எலியா பாருங்க, அவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது வசனம் சொல்லும், அவன் மேல் போட்டிருந்த சால்வை என்னவாச்சான்?
கீழே வந்து விழுந்தது. இயேசு கிறிஸ்துவ புது துணியில மூடி உள்ள வச்சிருக்கிறாங்க கல்லறைக்குள்ள. எடுத்துக்கொள்ளப்பட்ட போது திருப்பி வந்து பார்க்கும்போது அங்க என்ன இருந்துச்சு? தலைமாட்டில் ஒரு துணியும் கால் மாட்டில் ஒரு துணியும் மடிச்சு வச்சிருந்துச்சு. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? எடுத்துக்கொள்ளப்படுகிறவனுக்கு இந்த பூமி சொந்தம் இல்லை, பையன் உலகத்து பிள்ளைகள் சொந்தம் இல்லை, இதையும் தாண்டி நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு கூட உனக்கு சொந்தம் இல்லை, அது எல்லாமே பூமியில் வந்து கீழே விழுந்துரும். இங்கிருந்து நீ ஒரு ட்ரெஸ்ஸை கூட எடுத்துட்டு மேலே போக முடியாது. இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முன்னாடி தான் ட்ரெஸ்ஸை எல்லாரையும் எடுத்துக்கும்படி கொடுத்துட்டாரு ரோமர் கையில். அவன் எடுத்துக்கிட்டான், புறஜாதியான் எடுத்துக்கிட்டான். அவரோட அர்த்தம் என்னன்னா, அவர் மேலே போட்டிருந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை அவன் எடுத்துக்கிட்டான். புறஜாதியார் நம்ம கைக்கு வந்துருச்சு. இப்போ இஸ்ரவேலில் இருக்கிற பார்க்குறான், அரிமத்தியனாகிய யோசேப்பு பார்க்குறான், நாங்கள் ஒரு ட்ரெஸ்ஸு போடுறோம் இயேசுவுக்கு. இயேசு பார்க்குறாரு, நான் தான் எல்லாமே வேணான்னு கொடுத்துட்டேனே, நீ நான் எனக்கு கொடுக்குற, நீ போயிட்டு மூணாவது நாள் வா. வந்து பார்த்தா கொடுத்த ட்ரெஸ்ஸு பத்திரமா அங்கேயே இருக்கு. போட்ட ட்ரெஸ் எங்கே இருக்கு? அங்கேயே இருக்கு. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? எடுத்துக்கொள்ளப்படுதலே பங்கடைகிற நீதிமானுக்கு நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு கூட உன் கூட பரலோகத்துக்கு வராது. அத்தனையும் இங்கே தான் இருக்கும். உன்னுடைய ஆத்மா மட்டும், சரீரமும் ஆத்மாவும் மறுரூபமாகி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும். இன்னைக்கு ஆவிக்குரியவங்க, உலகத்தை வெறுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல கடைசியா என்ன தெரியுமா? வீடு இல்லை, வாசல் இல்லை, இல்லை எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில காரியங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் பூமியிலேருந்து. அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, எல்லாத்தையும் விடு, அத்தனையும் விடு, அத்தனையும் விடு. ஆபிரகாமுக்காவது ஒரு கல்லறை இருந்தது. ஆனால் எடுத்துக்கொள்ளப்படுகிற எலியாவுக்கு கல்லறை தேவையில்லை. எடுத்துக்கொள்ளப்படுகிற இயேசுவுக்கு என்ன தேவையில்லை? கல்லறை தேவையில்லை. புது கல்லறை கொடுத்தாங்க, நீயே வச்சுக்கோ. ஆபிரகாமுடைய கல்லறை வேணா இன்னைக்கும் ஆபிரகாமுக்கு சொந்தமாக இருக்கலாம். ஆனால் இயேசுவின் கல்லறை யாருக்கும் சொந்தம் இல்லை, அது தேவையும் இல்லை. இன்னைக்கு நம்ம ஆட்களுக்கு அது ஒரு ஆசை இருக்குது. கவனிங்கள், நம்முடைய போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு கூட பரலோகத்துக்கு வராது, எதுவும் வராது. எலியாவுடைய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இயேசுநாதர் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இந்த பூமியிலிருந்து நீங்கள் எதையும் கொண்டு போக போகிறது இல்லை. மரித்து போகிற நீதிமான் ட்ரெஸ்ஸுக்கு கல்லறைக்காவது ஆசைப்படுவான். ஆனால் எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமானுக்கு அதுவும் கிடையாது. நாம் மறுரூபமாகி கர்த்தரோடு கூட நித்திய நித்தியமாய் வாசம் பண்ண போகிறோம். அல்லேலூயா. அவர்கள் அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தை நாடுகிறார்கள். நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமான்கள். பழைய ஏற்பாட்டு நீதிமான்களை காட்டிலும் நம்முடைய நீதி மேலானதாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அதான் சொல்றார், பரிசேயர் சதுசேயர் நீதியை பார்க்கிலும் நம்முடைய நீதி மேலானதாக இருக்கணும். இந்த பூமியில் இருக்கிற எதுவும் உங்க கூட வராது. இப்பவும் சொல்றேன், கடைசியாக சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த பூமியில் இருக்கிற எதுவுமே வராது.
நீங்கள் மேன்மையாக கருதுகிற ஆஸ்தியிலேருந்து ஆரம்பித்து டெய்லி மாத்திர சட்டை வரைக்கும் எதுவுமே வராது. எல்லாம் இந்த பூமியோடு கூட முடிவடைய போகிறது. எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமானின் எண்ணம் ஒன்றே ஒன்று தான் இருக்கணும். எனக்கென்று கர்த்தர் ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் அதை நோக்கி பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறேன். என்னை நடுவில் எதுவும் என்னை வீழ்த்தாது, எதுவும் என்னை தடுக்காது, எதுவும் என்னை பிடிச்சு இழுக்காது. எல்லாவற்றையும் நான் விட்டு விட்டு கர்த்தரோடு கூட போக போகிறேன். அல்லேலூயா. அந்த தீர்மானத்தோட இருங்க. போகிற வரைக்கும் இந்த பூமியில என்ன தேவையோ அதை பரலோகம் பார்த்துக்கொள்ளும். கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் சொல்லுவேன். அனுப்பி வைக்கும் போது கூட கர்த்தர் மோசேயை மாதிரி அற்புதமாக நம்மளை அனுப்பி வைப்பார். நான் எனக்கு தெரிஞ்சு அது ஒன்று தான். அனுப்பும் போது கூட கர்த்தர் எப்படி அனுப்புவார்? நல்ல மகிமையாக அனுப்பி வைப்பார். கர்த்தர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஆனால் உங்களுடைய என்னுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான், நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிற கூட்டத்திலே பங்கடைய வேண்டும். ஆமென். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரே. உங்களை நீங்கள் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. எல்லாவற்றையும் சுதந்திரிக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டு வாங்கின ஆபிரகாம் கடைசியாக சொன்னார், அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நான் நாடுவேன். அதிலும் மேன்மையான பரமதேசம். இப்போ ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறாரு. ஒருவேளை ஒரு சில காரியங்கள் இல்லாமல் கூட இருக்கலாம். அதையும் அவர் தருவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருக்கு உனக்கு ஒரு வீடு கொடுக்கறதோ, உனக்கு ஒரு பிள்ளையை கொடுக்கறதோ, நீ விரும்புறது அந்த பூமியில கொடுக்கறதோ கர்த்தருக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அவர் இல்லாதவைகளிலிருந்து உருவாக்கி கொடுக்கிறதான ஒரு தேவன். இருக்கிறதுலேருந்து உனக்கு தரது ஒன்றும் அவருக்கு பெரிய விஷயமே கிடையாது. எல்லாம் லேசான காரியம் அவருக்கு. ஆனால் உங்களுடைய என்னுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? உங்களுடைய என்னுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? இன்னும் அவங்கள மாதிரியே, அந்த பழைய ஏற்பாட்டு நீதிமான் மாதிரியே இருப்பீங்கன்னா, நாமும் அவங்கள மாதிரியே மரிக்கிற கூட்டத்தில் தான் இருப்போம். எடுத்துக்கொள்ளப்படுகிற நீதிமானாக இருக்கணும்னா கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் விசேஷித்த நன்மையானது ஒன்றை வச்சிருக்கிறார். பரலோகத்துக்கு போக முடியும். நமக்கு ஆண்டவரோட வழிவாசல்களை திறந்து கொடுத்திருக்கிறார். ஆனால் கடைசி வரை